ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாள் இறைவார்த்தை மூலமாக உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை மீண்டும் ஒரு விருந்தை குறித்து நாம் தியானிக்க இருக்கிறோம். இது யார் கொடுத்த விருந்து அப்படின்னா, பார்வோன் கொடுத்த விருந்து. ஆதியாகமம் நாற்பதாம் அதிகாரத்தில் இருபதாம் வசனத்தில் நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால், பார்வோன் தன்னுடைய ஊழியக்காரர்களுக்கு விருந்து கொடுக்கிறான். தன்னுடைய ஜன்ம நாளிலே என்று சொல்லப்படுகிறது. தன்னுடைய பிறந்த நாளிலே தன்னுடைய ஊழியக்காரர்களுக்கு விருந்து கொடுக்கிறான். அந்த விருந்து கொடுக்கும்போது அங்கே ஒரு மூன்று நபர்களை குறித்து அந்த பகுதி நமக்கு சொல்லுகிறது. ஒன்று பானபாத்திரக்காரன், ரெண்டு சுயம்பாகிகளின் தலைவன், மூன்று யோசேப்பு. இந்த மூன்று பேரை குறித்து அந்த பகுதியிலே சொல்லப்படுகிறது. பொதுவாக தலைவர்கள் விருந்து வைப்பது வழக்கம். தன்னுடைய பிறந்த நாளுக்கு விருந்து வைப்பார்கள். தன்னுடைய அபிஷேகம், ராஜாவாக பட்டாபிஷேகம் பண்ணப்பட்ட ஓராண்டு நிறைவு இல்லைன்னு சொன்னால் அந்த நாட்களை அவர்கள் ஊழியர்களுக்கு விருந்து வைப்பது வழக்கம். அந்த நாட்களிலே சிறையில் இருக்கிற கைதிகளை நல்லெண்ணம் அடிப்படையிலே, அவர்கள் நடத்தை நல் நடத்தை அடிப்படையிலே அவர்களை விடுவிப்பது வழக்கம். இப்பொழுதும் அப்படி இருக்கிறது. அரசியல் தலைவர்களுடைய பிறந்த நாட்களிலே சிறைச்சாலையில் இருக்கிற, நீண்ட நாட்களாக சிறைச்சாலையில் இருக்கிற சிறை கைதிகளை நன்னடத்தை காரணமாக விடுவிக்கிற வழக்கம் இன்றைக்கும் இருக்கிறது. அதே போல தான் இங்கே திருமறையிலே பார்வோனுடைய பிறந்த நாள் விருந்திலே இந்த ஊழியர்களுக்கு அவன் விருந்து வைத்தபோது பானபாத்திரக்காரனையும் அந்த சுயம்பாகியுடைய தலைவனையும் இங்கே அவன் விடுதலை செய்து எல்லாருக்கும் முன்பாகவும் அவர்களை உயர்த்தினான் என்று சொல்லப்படுகிறது. நீங்கள் இருபதாம் வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால் அங்கே சொல்லப்படுகிறது, பானபாத்திரக்காரனின் தலைவனையும் சுயம்பாய்களுடைய தலைவனையும் அங்கே ஊழியக்காரர்கள் நடுவிலே உயர்த்தி என்று சொல்லப்படுகிறது. ரெண்டு பேரையும் அங்கே முன்னாடி கொண்டு நிறுத்தி ஒருவேளை விசாரணை கூட நடந்திருக்கலாம். ஆனால் இங்கே நடந்த காரியம் ஒன்று, பானபாத்திரக்காரன் தலைவனுக்கு வந்து அவன் தன்னுடைய பழைய வேலையை மறுபடியும் பெற்றுக்கொள்கிறான். சுயம்பாகிகளுடைய தலைவன் அங்கே தூக்கிலிடப்படுகிறான். யோசேப்பு மறக்கப்படுகிறான். இந்த மூணு காரியம் தான் அங்கே நடக்குது.
அப்போ இந்த விருந்திலே நாம் கற்றுக்கொள்கிற காரியம் என்ன என்றால், இந்த விருந்து சொல்லுகிற காரியம் என்ன என்று சொன்னால், ஒருவனுக்கு மீட்பை வழங்கியது. யாருக்கு? அங்கே பானபாத்திரக்காரன் தலைவனுக்கு இந்த விருந்து மீட்பின் விருந்தாக அமைந்தது. அவன் மீண்டும் தன் நிலையிலே உயர்த்தப்படுகிறான். எனவே பானபாத்திரக்காரனுக்கு இது மீட்பின் விருந்தாக அமைகிறது. சுயம்பாகியின் தலைவனுக்கு இது தீர்ப்பின் விருந்தாக அமைகிறது. அங்கே விசாரிக்கப்படும் போது இவனுடைய தவறு அங்கே நிரூபிக்கப்படுகிறது, தூக்கிலிடப்படுகிறான். எனவே சுயம்பாகிகளுடைய தலைவனுக்கு இது தீர்ப்பின் விருந்து. அவன் தன் அவன் செய்த தவறுக்கு தண்டனை கிடைக்கிறது. மூன்றாவது, யோசேப்பு மறக்கப்படுகிறான் என்று சொல்லப்படுகிறது. ஏன்? தேவ திட்டம் நிறைவேறிய விருந்து இந்த விருந்து. யோசேப்பு மறக்கப்படவில்லை என்று சொன்னால் பானபாத்திரக்காரன் பார்வோனிடத்தில் ஞாபகப்படுத்தியிருப்பான். ஏனென்றால் செய்யாத தவறுக்கு சிறைச்சாலையில் இருக்கிறான் யோசேப்பு. பானபாத்திரக்காரனிடத்தில் யோசேப்பு சொல்லிவிட்டு இருக்கிறான், உன் தலை உயர்த்தப்படும் போது நீ எனக்காக பார்வோனிடத்தில் பேச வேண்டும், என்னை நீ அங்கே நான் நிரபராதி என்பதை சொல்ல வேண்டும் என்பதுதான் அங்கே சொல்லப்படுகிற ஒரு காரியம். ஆனால் பானபாத்திரக்காரன் மறந்து விடுகிறான். இது தேவனுடைய திட்டம் நிறைவேறுவதற்காக. ஏனென்றால் கானானிலே இருக்கிற தன்னுடைய குடும்பத்தை ஜீவரட்சணை செய்ய வேண்டும் என்று சொன்னால் இந்த யோசேப்பு பார்வோன் அங்கே சிறைச்சாலையில் இருந்து தான் ஆக வேண்டும். ஏனென்றால் பார்வோன் யோசேப்பை விடுதலை செய்தால் தன்னுடைய சொந்த தேசத்துக்கு ஒருவேளை அவன் புறப்பட்டு சென்று விடலாம். இப்போ விடுதலை செய்யாத பட்சத்திலே பார்வோனுடைய சொப்பனத்திற்கு இவன் இப்போ விளக்கம் சொல்ல வேண்டியது வருகிறது. அந்த சொப்பனத்துக்கு விளக்கம் சொல்ல வேண்டியதினால் எகிப்திலே அவன் அதிபதியாக மாறுகிறான். எகிப்தில் அதிபதியாக மாறியதினால் தன்னுடைய குடும்பத்தை அங்கே ரட்சிக்கும்படியாய் அவனுக்கு ஒரு வாய்ப்பு உருவாகிறது. இதெல்லாம் தேவனுடைய திட்டம். எனவே தேவ திட்டம் நிறைவேறும்படியாய் அவன் அங்கே மறக்கப்படுகிறான். எனவே அருமையானவர்களே, இந்த பார்வோனுடைய விருந்திலே மூன்று காரியங்கள். ஒன்று, மீட்பின் விருந்து. இது நமக்கு என்ன செய்தி சொல்லுகிறது என்று சொன்னால், நீங்கள் தவறு செய்யாத பட்சத்தில் தேவன் உங்களுக்கு அவர் துணை செய்வார். அவர் உங்களுக்காக வழக்காடி உங்களை மீண்டும் உயர்த்துவார். இது முதல் காரியம். ரெண்டாவது, தவறு செய்யும் பட்சத்தில் தண்டனை உண்டு. இதை நாம் மறந்துவிடக்கூடாது. வேதம் சொல்லுகிற காரியமும் அதுதான். பாவத்தின் சம்பளம் மரணம்தான். எனவே செய்த தவறுக்கு தண்டனை நிச்சயமாய் உண்டு. மூன்றாவது, தேவன் ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். அந்த திட்டத்துக்காக நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். அந்த திட்டம் நிறைவேறும் வரை காத்திருக்க வேண்டும். இதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். எனவே அருமையானவர்களே, பார்வோனுடைய விருந்து நமக்கு கற்றுத்தருகிற காரியம், ஒருவனுக்கு இது மீட்பளிக்கிறது, ஒருவனுக்கு அது தீர்ப்பளிக்கிறது, இன்னொருவனுக்கு அது தேவ திட்டம் நிறைவேறுகிறதா இருக்கிறது. நமக்கு என்ன கற்றுத்தருகிறது? தேவன் நல்லவர்களுக்கு உதவி செய்கிறார், தவறு செய்கிறவர்களை தண்டிக்கிறார். தேவ திட்டம் நிறைவேறுவதற்கு நாம் காத்திருக்க வேண்டும் என்று சொல்லி கற்றுத்தருகிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.